அதிகாரம் இருபத்தி ஒன்று ஈசாக்கின் பிறப்பு ஆண்டவர் தாம் கூறியிருந்தபடி சாராவை கண்ணோக்கினார் ஆண்டவர் தம் வாக்குறுதிக்கேற்ப சாராவுக்கு செய்தருளினார் கடவுள் வாக்களித்தபடி குறிப்பிட்ட அதே காலத்தில் சாரா கருத்தாங்கி ஆபிரகாமுக்கு அவரது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்தார் ஆபிரகாம் தமக்கு பிறந்த அதாவது சாரா தமக்கு பெற்று கொடுத்த மகனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார் கடவுள் கட்டளையிட்டபடி ஆபிரகாம் தம் மகன் ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளன்று அவனுக்கு விருத்த சேதனம் செய்தார் ஆபிரகாம் மகன் ஈசாக்கு அவருக்கு பிறந்தபொழுது அவருடைய வயது நூறு அப்பொழுது சாரா கடவுள் என்னை சிரிக்க வைத்தார் என்றும் இதைக் கேட்கும் அனைவரும் என்னோடு சிரிப்பர் என்றும் சொன்னார் மீண்டும் அவர் சாரா தம் புதல்வர்களுக்கு பால் ஊட்டுவார் என்று ஆபிரகாமிடம் யாராகிலும் சொல்லியிருப்பார்களா ஆயினும் இதோ அவருக்கு அவரது முதிர்ந்த வயதில் நான் ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளேன் என்றார் அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார் ஆகாரும் இஸ்மையேலும் வெளியேற்றப்படுதல் பின்னர் எகிப்திய பெண்ணான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டார் அவர் ஆபிரகாமை நோக்கி இந்த பனிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும் ஏனென்றால் பனிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார் சாராவின் இந்த வார்த்தை தம் மகனைப் பற்றியதாய் இருந்ததால் அது ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது அப்பொழுது கடவுள் ஆபிரகாமை நோக்கி பையனையும் பனிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே சாரா உனக்கு சொல்வதையெல்லாம் கேட்டு அப்படியே செய் ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும் உன் பனிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருப்பதால் அவனிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார் எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார் அவர் அவற்றை அவள் மேல் வைத்து பிள்ளையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார் அவளும் புறப்பட்டுப் போய் பேர்சபா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தாள் இருந்த தண்ணீர் தீர்ந்தபின் அவள் புதர் ஒன்றின் அடியில் பிள்ளையை கிடத்தினாள் பின்பு அவள் அம்பு எரி தூரத்திற்கு அப்பால் சென்று பிள்ளை இருந்த பக்கம் நோக்கி உட்கார்ந்து கொண்டாள் பிள்ளை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி பிள்ளை பக்கம் நோக்கி கூக்குரலிட்டு அழுதாள் அப்பொழுது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார் ஆண்டவரின் தூதர் நின்று ஆகாரை கூப்பிட்டு ஆகார் உனக்கு நிகழ்ந்தது என்ன அஞ்சாதே ஏனெனில் கிடத்தியிருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார் நீ எழுந்து பையனை தூக்கிவிடு அவனை உன் கையில் பிடித்துக்கொள் ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார் அப்பொழுது கடவுள் அவளுடைய கண்களை திறந்தார் அவள் நீருள்ள கிணறு ஒன்றைக் கண்டாள் அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள் கடவுளும் பையனோடு இருந்தார் அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான் அவன் அம்பு ஏய்வதில் வல்லவனானான் அவன் பாரான் என்னும் பாலை நிலத்தில் வாழ்ந்து வருகையில் அவனுடைய தாய் எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெண்ணை அவனுக்கு மணமுடித்து வைத்தாள் ஆபிரகாம் அபிமிலக்கு உடன்படிக்கை அக்காலத்தில் அபிமிலக்கு தன் படைத்தலைவன் பிக்கோலோடு வந்து ஆபிரகாமை நோக்கி நீர் செய்கிற யாவற்றிலும் கடவுள் உம்முடனே இருக்கிறார் ஆகையால் எனக்கும் என் பிள்ளைக்கும் அவன் வாரிசுக்கும் நீர் வஞ்சனை செய்யாமல் உமக்கு நான் இரக்கம் காட்டியது போல எனக்கும் நீர் பிழைப்புக்காக வந்த இந்த நாட்டிற்கும் நீர் இரக்கம் காட்டுவதாக கடவுள் பெயரால் ஆணையிட்டு எனக்கு வாக்களியும் என்றான் அதற்கு ஆபிரகாம் அவ்விதமே ஆணையிட்டு வாக்களிக்கிறேன் என்று கூறினார் பிறகு அபிமிலக்கின் ஊழியர்கள் கைப்பற்றியிருந்த நீருள்ள கிணறு ஒன்றை பற்றி அவனிடம் ஆபிரகாம் முறையிட்டார் அபிமிலக்கு அதற்கு மறுமொழியாக இந்த காரியத்தை செய்தவன் யார் என்று எனக்கு தெரியாது நீரும் அதை எனக்கு தெரிவிக்கவில்லை இன்றுதான் இதை பற்றி கேள்விப்படுகிறேன் என்றான் பின் ஆபிரகாம் ஆடு மாடுகளை அபிமெலக்கிடம் கொண்டு வந்து கொடுக்க அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொண்டனர் அப்பொழுது ஆபிரகாம் நின்று ஏழு பெண் ஆட்டுக்குட்டிகளை பிரித்தெடுத்து தனியாக நிறுத்தினார் அபிமெலக்கு ஆபரகாமை நோக்கி நீர் இவ்வேழு பெண் ஆட்டுக்குட்டிகளை தனியாக நிறுத்தி வைத்திருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான் அவர் இந்த கிணற்றைத் தோண்டியது நான்தான் தான் என்பதற்கு சான்றாக நீர் இவ்வேழு பெண் ஆட்டுக்குட்டிகளையும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் என்றார் அதன் காரணமாக அந்த இடம் பெயர் சபா என்று அழைக்கப்பட்டது ஏனென்றால் அங்குதான் இருவரும் ஆணையிட்டு வாக்களித்து கொண்டனர் இவ்வாறு பேர்செபாவில் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் இதன்பின் அபிமிலக்கும் அவன் படைத்தலைவன் பிக்கோலும் பெலிஸ்தியர் நாட்டுக்கு திரும்பி சென்றனர் பேர் பேர்செபாவில் ஏசல் மரத்தை நட்டு அங்கு என்றும் வாழும் இறைவனாகி ஆண்டவரின் திருப்பெயரை தொழுதார் ஆபிரகாம் பெலிஸ்தியர் நாட்டில் நெடுங்காலம் குடியிருந்தார்